சோ வணக்கம் மக்களே. என்ன மக்களே, இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் பிளாஸ்ட் போலயா. ஏன்னா இன்னைக்கான எபிசோட்ல ஒரு மூணு பேரை பிடிச்சி சேதனை கும்மு கும்முன்னு கும்முறாங்களாம். அந்த மூணு பேருக்கு மானங்கட்ட அடியான். அதுல முக்கியமா ரெண்டு பேருக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேல ரோஸ்ட் போயிருக்கு ப்ரோ. ஒரு ஒரு மணி நேரமா பிடிச்சு போட்டு கொஸ்டினா கேட்டு அந்த ரெண்டு பேரையும் வச்சு சேதனை செய் செய்ன்னு செஞ்சிருக்காங்க. ஒருத்தர் மட்டும் கொஞ்சம் திமிரு காமிச்சிருக்காரு போல. பட் அதுக்கும் பயங்கரமா நோஸ் கட் கொடுத்து உட்கார வச்சுட்டு போயிருக்காங்க. அவருக்கு வரப்போற வாரங்கள்ல பயங்கரமான ஒரு ஆப் இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறது ரொம்ப கிளியரா சொல்றேன். அது மட்டும் இல்லாம ஒருத்தருக்கு பயங்கரமான பாராட்டுகள் கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. ஆடியன்ஸ் சைட்ல இருந்தே பயங்கரமான கைத்தட்டலாம், ஆடியன்ஸ் வந்து பயங்கரமா தூக்கி வச்சு கொண்டாடி இருக்காங்க போல. அதான் நம்ம விக்கல் சுக்ரம், விக்கல் சுக்ரமுக்கு பயங்கரமான பாராட்டுகள் கிடைச்சிருக்கு போல. சோ இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் பெருசா கண்டென்ட் இல்ல, பெரிய லெவல்ல கண்டென்ட் கிடையாது. இந்த மூணு பேரை வச்சு தான் மொத்த எபிசோட முடிச்சிருக்காங்க. ஆனா சாட்டிஸ்பாக்சன் அப்படிங்கிறது வேற லெவல்ல இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த லெவலுக்கு சேதனை வச்சு ஃப்ரை பண்ணிருக்காப்ல. நீங்க எப்பவுமே கேட்பீங்கல்ல ப்ரோ, டீப் ஃப்ரை போட சொல்லுங்க ப்ரோ, நல்லா கரிச்சு எடுக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கரிச்சு எடுத்திருக்காங்க. அடிச்சிருக்க அடி அந்த மாதிரி அடி போல. சோ என்னென்ன சம்பவங்கள் பண்ணிருக்காங்க, முக்கியமா விக்கல் சுக்ரமுக்கு ஏன் பாராட்டுகள் கிடைச்சிச்சு, அது மட்டும் இல்லாம Prajin-க்கு பயங்கரமான ஒரு ஆப்பு காத்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பார்த்தலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ இன்னொரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம விக்கல் சுக்ரமுக்கு என்ன பாராட்டுகள் அப்படிங்கறத சொல்லிடுறேன். அடுத்த Prajin-க்கான ஆப்புகளை பத்தி பார்த்துடலாம். விக்கல் சுக்ரமுக்கு ஏன் பாராட்டுகள்னா, விக்கல் சுக்ரமை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள இந்த வாரம் பயங்கரமான அடி வாங்கினார், பயங்கரமான அடி. அது மட்டும் இல்லாம அவர் வந்து ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அதுதான் அந்த மார்க்கிங் பண்றது. போன வாரம் வந்து பார்த்திருப்பீங்க, பயங்கரமா மார்க் பண்ணார். பேசுறவங்க பேர்ல ஒரு மாதிரி இந்த பாடி லாங்குவேஜ் பண்ணிட்டு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருந்தாரு. அந்த விஷயத்த போன வாரம் சேதனை அட்ரஸ் பண்ணி, நீ நல்லா பேசுற, எல்லாம் சூப்பர், நல்லா பண்றீங்க, ஆனா ஒரு சில விஷயங்கள் உங்க கண்ட்ரோலை மீறி போகுது, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு சேதனை சொல்லிட்டு போயிருப்பாங்க. அதனால இந்த வாரம் அந்த விஷயத்தை பயங்கரமா கண்ட்ரோல் பண்ணிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு நான் கவனிச்ச வரைக்கும் இந்த வாரம் பெருசா ஒரு மார்க் பண்ணல. ஏன்னா இந்த வாரம் அந்த பொசிஷனை எங்க அக்கா எடுத்துட்டு போயிட்டாங்க. நான் தாண்டா நம்பர் ஒன் புள்ளி அப்படின்னு சொல்லிட்டு எங்க அக்கா அவங்க வந்து அந்த பட்டத்தை தூக்கிட்டு போயிட்டாங்க. அதனால இந்த வாரம் விக்கல் சுக்ரம் வந்து அவருக்கான விஷயத்தை கொஞ்சம் மாத்திக்கிட்டார் அப்படிங்கறதான் உண்மை. ஓகேவா? அவரை எவ்வளவு அடிச்சாலுமே அந்த அடியை வாங்கிக்கிட்டு அடியை தாங்கிக்கிட்டு அவர் வந்து பிக் பாஸ் சொன்னார்ப்பா அதனால நான் பண்றேன், பிக் பாஸ் சொன்னார்ப்பா அதனால நான் பேசுறேன், பிக் பாஸ் சொன்னார்ப்பா அதனால நான் இங்க நிக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப பொறுமையா ஹேண்டில் பண்ணாரு. அந்த விஷயத்துக்கு சேதனை கூட்டு ஒரு சின்ன பாராட்டுகள் கொடுத்திருக்காங்க போல. அது மட்டும் இல்லாம ஆடியன்ஸ் சைட்ல இருந்து பயங்கரமான கைத்தட்டலாம், ஆடியன்ஸ் சைட்ல இருந்து பயங்கரமான கைத்தட்டல், பயங்கரமான சவுண்டா. எனக்கு தெரிஞ்ச வீட்டுக்குள்ள பூரா போய் மூஞ்சி செத்துருக்கோம். முக்கியமா சாண்ட்ராக்கான மூஞ்செல்லாம் கரிஞ்சிருக்கும் காய்ஸ். ஆல்ரெடி அண்ணன் அடிச்ச அடியிலே கரிஞ்சிருக்கும். ஓகேவா? இதுல விக்கல் சுக்ரமுக்கு வர்ற பாராட்டுகளை பார்த்துட்டு என்னென்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஏன்னா பயங்கரமான சவுண்டுன்னு கேள்விப்பட்டேன். சோ சம்பவம் இருக்கு, அது சம்பவம் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு விக்கல் சுக்ரமுக்கு பாராட்டுகள் ஃபர்ஸ்டே கொடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் இவங்களுக்கு ரோஸ்ட் வந்திருக்கும். அதனாலதான் நம்ம Prajin மாமா டென்ஷன் ஆயிட்டு என்ன நீ என்ன மட்டும் கேட்கறா, வீட்டுக்குள்ள இருக்க வேற யாரையும் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு மாமா கோவப்படுறாப்ல. சோ அந்த வகையில விகாஸ் விக்ரமுக்கு நல்ல ஒரு பாராட்டுகள் இருக்கு. உண்மையாவே இந்த மனுஷன் பாவம் ப்ரோ, பிக் பாஸ் நாக்கா மாட்டி விட்டாரு. ஓகேவா, பிக் பாஸ் ரொம்ப தெளிவா நீ தான்ப்பா அந்த ரெண்டு பேரையும் மேற்பார்வை பார்க்கணும்னு சொல்லி மாட்டி விட்டு போயிட்டாப்ல. இந்த மனுஷன் மேற்பார்வை பாக்குறங்க பேர்ல நைட்டு பூரா தூங்காம விடிய விடிய உட்கார்ந்துருந்து துடியா துடிச்சிட்டாப்ல. அந்த ஒரு விஷயத்துக்காக பாராட்டுகள் கிடைச்சிருக்கு. அடுத்தது Prajin அவர்களுக்கு வரப்போற வாரம் மிகப்பெரிய ஆப் இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வாரமே அந்த ஆப்பை தூக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த வாரமே சம்பவத்தை பண்ண அது வேற மாதிரி போயிடும், ஈகோக்கு பண்ண மாதிரி ஆயிரும். என்னன்னா அடுத்த வாரம் பிரஜனை வெளியெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா பிரஜனை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி ரூடா நடந்துகிட்டார் போல. நிறைய வீட்டுக்குள்ள எல்லார்ட்டையும் நடந்துக்கிறாருல ப்ரோ, வீட்டுக்குள்ள எல்லார்ட்டையுமே அடிச்சிருவேன், தூக்கி போட்டு மீச்சிருவேன், நான் இப்படித்தான், நான் கண்ணாடி மாதிரி, நீ என்கிட்ட எப்படி பேசுவேன் நான் அப்படித்தான் பேசுவேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு ஆட்டிடியூட் காமிக்கார்ல. சேம் அதே விஷயத்தை தான் இன்னைக்கு விஜிஎஸ் காமிச்சிருப்பார் போல. அதனால தான் விஜிஎஸ் வந்து அந்த இடத்துல ஒரு மாதிரி டென்ஷன் ஆகி கோட்டை கிட்ட எல்லாம் கழட்டி தொங்க போட்டுட்டு அண்ணன் நடந்து போயிட்டாப்ல. ஸோ இந்த மாதிரி விஷயத்த டீம்லாம் ரொம்ப பொறுத்துட்டு இருக்க மாட்டாங்க. டீமை பொறுத்த வரைக்கும் எங்க அமுக்கணுமோ அங்க அமுக்கி விட்டுருவாங்க. அந்த வகையில அடுத்த வாரம் நாமினேஷன்ல மாட்டினார்னா பிரச்சனை வெளியே தூக்குறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ தூக்குனா ஈகோ கிளாஷ் ஆயிரும், அது உங்களுக்கே தெரியும். இப்போ தூக்குனா ஓ ஈகோல பண்றாரா, சேதனா ஆப்போசிட் பண்ணி பேசுனதுனால உடனே வெளியே தூக்குறீங்களான்னு சொல்லிட்டு பண்ணிடுவாங்க. ஸோ அதனால இப்போ தூக்காம அடுத்த வாரம் வெளியே தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இவர் பண்ணது தப்பு ப்ரோ, இவர் பண்ணது மிகப்பெரிய தப்பு. அவர் ஆப்போசிட்ல இருந்து பேசுறவர் என்னதான் அவங்களோட ஃப்ரெண்டா இருந்தாலும் அவர் இந்த ஷோக்கான ஒரு ஹோஸ்ட். அந்த ஹோஸ்ட்டுக்கு கொடுக்குற மரியாதையை நம்ம கண்டிப்பா கொடுத்து தான் ஆகணும். அந்த இடத்துல போயிட்டு நீங்க அவங்கள கேட்கல இவங்கள கேட்கல என்ன மட்டும் கேட்கற, நான் சண்டை போடத்தான் செய்வேன், நான் இப்படித்தான் சண்டை போடல உங்களுக்கு என்ன பிரச்சனை, சண்டை போடக்கூடாது நீங்க எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு பேசுறதுலாம் ரொம்ப ஓவரா இருக்குது. அது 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 எப்படி இருக்குன்னா அவர் அவருக்கான உண்மை முகத்தை காமிக்கிறார். அவர் பல சீசனை பார்த்துட்டு வந்து இப்படி அடித்தடி மாதிரி பண்ணா நம்ம மாசா வெளியே தெரியும்னு நினைச்சிட்டாரு போல. அந்த மாதிரி விஷயத்தை ட்ரை பண்றாரு. இன்னொன்னு ஹீரோவாக வேற ட்ரை பண்றாருல, அதனால எல்லா இடத்துலயும் ஹீரோயிசம் பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஹீரோயிசம் நினைச்சிட்டு இருக்காரு ப்ரோ. வீட்டுக்குள்ள ஏதாச்சும் ஒரு பொண்ணு ஆப்போசிட்ல கொஸ்டின் கேட்டா அடிச்சிருவேன் மிதிச்சிருவேன்னு சொல்றதாகட்டும், வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு பையன் கொஸ்டின் கேட்டா உடனே வந்து காலி பண்ணிடுவேன்னு சொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் வந்து ஹீரோயிசம் நினைச்சு பண்ணிட்டு இருக்காரு. இது ஹீரோயிசம் கிடையாது, இது வந்து சரியான ஜோக்கரிசம். ஜோக்கரிசம் சொல்றதை விட சரியான பேப்பர் ரவுடித்தனம் ப்ரோ. சத்தியமா சொல்றேன், இது ஒரு பேப்பர் ரவுடித்தனம். சும்மா வீட்டுக்குள்ள மாஸ்க் காட்டுறங்க பேர்ல பண்றதெல்லாம் ரொம்ப சிரிப்பா தான் இருக்குது. அதனால எனக்கு தெரிஞ்சு வரப்போற வாரம் அவரை தூக்குறதுக்கான வாய்ப்புகள் ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் இருக்குது. ஏன்னா நிறைய பேருக்கான ஈகோ ட்ரிகர் பண்ணியிருக்காரு போல. ஸோ அதனால வரப்போற வாரம் என்ன பண்ணுவாருன்னா மாஸ்க் காட்டினதாக உணர்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள வேனுக்குன்னே சம்பவத்தை பண்ணிட்டு இருப்பார். இன்னொன்னு கேப்டன் வேற ஆயிட்டாருன்னு நினைச்சுக்கோங்க. ஐயோ கேப்டன் ஆயிட்டாருன்னா தப்பிச்சுருவாரு. கேப்டன் ஆகாம மட்டும் வீட்டுக்குள்ள மாஸ்க் காட்டுறதா உணர்கிறேன்னு சொல்லிட்டு சம்பவத்தை பண்ணாருன்னா கண்டிப்பா அடுத்த வாரம் தூக்கிட்டு விட்டுருவாங்க. ஏன்னா இன்னைக்கு வேற சேதன் அந்த லெட்டர்ல இவர் பேசின விஷயத்தை எல்லாத்தையுமே போட்டு உடைப்பாங்க. அப்ப வீட்டுக்குள்ள இருக்க ஹவுஸ்மேட்ஸ்க்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிடும். ஓகேவா, அப்ப பிரச்சனை வந்து இப்படிதான் ரூடா நடந்துக்கிறாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே நாமினேஷன்ல குத்துவாங்க. அதாவது கேப்டன் ஆகலன்னா கேப்டன்சி டாஸ்க்ல தோத்து கேப்டன் ஆகாம வெறுமனைக்கு வீட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டாருன்னா கண்டிப்பா எல்லாரும் நாமினேஷன்ல கொண்டு வந்துருவாங்க. அப்படி நாமினேஷன்ல கொண்டு வந்தா கண்டிப்பா பிரச்சனை தூக்கி வெளியே போட்டுருவாங்க. வேணா பாருங்க, தண்ணி பழத்தை தூக்குன மாதிரி பிரச்சனை தூக்கி வெளியே போடுவாங்க. அது கண்டிப்பா நடக்கும். ஆனா அது ஒரு நல்ல ஒரு நாமினேஷன் லிஸ்டா இருக்கணும். ஒரு அஞ்சு பேர் ஒரு ஆறு பேர் அந்த மாதிரி மாற்ற ஒரு நாமினேஷன் லிஸ்டா இருந்தா கண்டிப்பா பிரச்சனை வெளியே வந்துருவாரு. ஏன்னா அவருக்கு ஓட்டுகள் இல்லை அப்படிங்கிறது ஓப்பனா தெரியும். அவருக்கு ஓட்டுகள்லாம் பெருசா இல்லை. பட் இந்த நாமினேஷன் லிஸ்ட் அப்படிங்கிறது ஒரு பத்து பேர் எட்டு பேர் ஒன்பது பேர் இந்த மாதிரி மாட்டிக்கிட்டுனா கண்டிப்பா கஷ்டம். ஏன்னா இன்னும் நிறைய டம்மி வீட்டுக்குள்ள இருக்காங்க. அந்த வகையில மக்கள் வந்து அந்த டம்மியை தூக்க தான் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ என்ன வேணா நடக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க ப்ரோ, இவர் இப்படி ஒரு ஆட்டிடியூட் காமிக்கிறது கரெக்டா தப்பா? அதாவது ஒரு ஹோஸ்ட் கிட்ட இந்த ஷோக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, இந்த ஷோக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு ஹோஸ்ட்டை பார்த்து நீ அவனெல்லாம் கேட்க மாட்டியா, என்ன மட்டும் தான் கேட்பியா, நான் மட்டும் தான் தப்பு பண்றேனா, வேற யாரும் தப்பு பண்ணலையான்னு சொல்லி கேட்கறது எந்த விதத்துல நியாயம்? இப்படி கேட்கறது வந்து சரியா இருக்கா? இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டா அவருக்கான ஸ்டாண்ட்ல இருந்து எல்லாரும் தப்பு பண்ணியிருக்காங்க, எல்லாரும் கேட்க மாட்டியான்னு சொல்லி கேட்கறது ஓகே தான். ஆனா கேட்கறதுக்கு ஒரு விதம் இருக்குல்ல. ஆப்போசிட்ல இருக்கிறது ஒரு ஹோஸ்ட், அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கரெக்டா கேட்கணும். இல்ல சார் நான் தப்பு பண்ணனா அவங்கள இந்த மாதிரி வார்த்தைகளை விட்டாங்க, அவங்களோட பேசுனாங்கன்னு சொல்லி பேசுறதுக்கும் ஏன் அவங்கெல்லாம் கேட்க மாட்டீங்களா, நான் மட்டும் தான் தப்பு பண்றேனா, நான் மட்டும் தான் எல்லாம் பண்றேன்னு சொல்லி பேசுறது ரொம்ப தப்பு. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு பயங்கரமா மாட்டுவார் நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உண்மையாவே ஏதோ ஒரு இதை யோசிச்சுட்டு வந்திருக்காரு ப்ரோ. ஏதோ பழைய சீசன்லாம் பார்த்துட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த பாலாஜி முருகதாஸ் சீசன்ல பாலாவுமே பயங்கரமா சண்டை தான் செஞ்சிருப்பாங்க. அல்டிமேட்லயுமே பாலா பயங்கரமா சண்டை தான் செஞ்சாப்ல. அதே மாதிரி சீசன் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் அசீமும் பயங்கரமா சண்டை தான் செஞ்சாங்க. ஸோ இந்த மாதிரி சீசன்லாம் பார்த்துட்டு வந்துட்டு ஸோ ஓகே இவங்கள மாதிரி நம்மளும் பண்ண வேண்டியதான், இவங்கள மாதிரி பண்ணால் நம்மளும் வந்து பயங்கரமாக ஒரு பெரிய ஹீரோ மாதிரி வெளியே தெரியும்னு சொல்லி நினைச்சிட்டாரு போல. பட் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹீரோ மாதிரிலாம் என் கண்ணுக்கு தெரியல. இவர் பண்ணுறது முதல் சண்டை மாதிரி எனக்கு தெரியல. இவர் பண்ணுறது பக்காவான பேப்பர் அப்படி மாதிரி தான் என் கண்ணுக்கு தெரியுது. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இன்னைக்கான எபிசோட் பயங்கரமாக இருக்க போது. And Sandra Prajan and Sandra Divya இவங்க ரெண்டு பேருக்கான கண்டென்ட்டே ரொம்ப நேரம் போகும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு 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 அரை மணி நேரத்துக்கு மேலே அவங்கள மட்டுமே வச்சு பேசினாங்க போல. ரொம்ப நேரம் வச்சு ரோஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான எபிசோட்ல பெருசாக வேற விஷயத்தை அட்ரஸ் பண்ண மாட்டாங்க. சின்ன சின்னதாக இது ஒரு ரெண்டு விஷயத்தை அட்ரஸ் பண்ணுவாங்க. மற்றபடி ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்கள தான் வச்சு சம்பவம் செய்ய போறாங்க அப்படிங்கிறது உறுதியாயிட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பார்க்கலாம் சேதன் எப்படி கோவப்பட்டு என்ன மாதிரி பேசிட்டு போறாங்க, என்ன மாதிரி விஷயங்களை கட் பண்றாங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்களை ஓப்பனா சொல்லியிருக்காங்க, பிரச்சனை இப்படிலாம் பேசினாருன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விஷயங்களை கட் பண்றாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு கட் பண்ணாங்கன்னா அதை நம்ம எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் லைவ்ல கண்டிப்பா அதை பத்தி பேசலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.